வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் வந்து நபிட்ட கேட்பாங்க, யார சொல்ல முஸ்லிம்னா என்ன என்று கேட்கிற பொழுது அற்புதமான அடையாளத்தை சொன்னார்கள். உலக மக்கள் எல்லாம் வியக்க வேண்டும். மன் சலிமல் முஸ்லிமூன மில்லிசானிஹி வயதிஹி, எந்த முஸ்லிம்கிட்டிருந்து நாவினாலும் கரத்தாலும் பிறர் பாதுகாக்கப்படுகிறாரோ அவர்தான் முஸ்லிம். அப்படின்னு என்னங்க அர்த்தம்? ஒரு முஸ்லிம் பிறரை திட்ட மாட்டான், ஒரு முஸ்லிம் பிறரை அநியாயமாக அடிக்க மாட்டான். ரவுடிசங்கிறது ஒரு முஸ்லிம் இருக்கவே கூடாது. கெட்ட வார்த்தைகளால் சொல்லுவது மாத்திரமல்ல, பிறருடைய மனதை புண்படுத்துவதும் ஒரு முஸ்லிம் செய்ய மாட்டான் என்ற அற்புதமான வைர வரிகளை சொன்னார். இந்த வார்த்தைக்கு சொந்தக்காரர்கள் தான் முஸ்லிம்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற பொழுது, மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி, ஒரு முஸ்லிமால் நாவினாலும் பிறர் தொந்தரவு அடைய மாட்டார், முஸ்லிமினால் கையினாலும் பிறர் தொந்தரவு அடைய மாட்டார் அப்படின்னு சொன்னா இந்த தீவிரவாத தாக்குதலை இஸ்லாம் ஏத்துக்கிறோமா? வாயினால திட்டி வாயினால பேசி ஒரு சகோதரனுக்கு துன்பத்தை கூட நீ கொடுக்கிறாத என்று சொல்லுகிற அற்புதமான மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு பக்குவப்படுத்தினார்கள் இஸ்லாமியர்கள். அதற்காக வேண்டி கோழைகளாக ஆக்க, யாராவது ஒருத்தர் அடிச்சா அடி வாங்கிட்டேரே அப்படின்னு சொல்லல. அதே சமயத்திலே நீ வந்து தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லி அடுத்தவருடைய மனதை புண்படுத்தாதே, உனக்கு ஆற்றல் இருக்கு என்பதற்காக வேண்டி அடுத்தவரை அடித்து துன்புறுத்தாதே என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எந்த அளவுக்கு அமைதியும் சமாதானத்தையும் நபி போதிச்சாங்கன்னா, இந்த ரெண்டு அண்ணன் தம்பிக்கு ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிடுவாங்க. எல்லா குடும்பத்தும் நடக்கிறது தானே. அப்படி சண்டை போடும்போது என்ன செய்வான்னா, இருறா நான் அருவாவை தூக்கிட்டு வர்றான்னா என்ன செய்வான், அண்ணனோ தம்பியோ முதல் அருவாவை தூக்குவான் அல்லது ஆயுதத்தை தூக்குவான் இல்லையா? நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், மன் அஷார அலா அஹீஹி பி ஹதீதத்தின், ஒரு முஸ்லிம் சகோதரன் இன்னொரு முஸ்லிம் சகோதரனிடத்துல ஆயுதங்களை கொண்டு வெட்டுறதில்லை, இப்படி அசைக்கிறது, ஆட்டுறது, கத்தி வச்சுட்டு மிரட்டுறது, டேய் வந்தா வெட்டிடுவேன், இல்லாட்டி இரும்பு ராடை தூக்கி மண்டையில போட்டு உடைச்சிருவேன் அப்படின்னு ஆயுதங்களை கொண்டு இஷாரா செய்வது, அசைப்பது கூட லானத்துகுல் மலாயிகா, மலக்குமார்கள் அவனை சபிக்கிறார்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். சண்டைன்னு வந்துருச்சு, சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க அண்ணன் தம்பிங்க. அந்த சண்டையில் கூட நீ ஆயுதத்தை எடுத்து என்ன செய்யாத, மிரட்டாத. மிரட்டுதல் என்பது சும்மா வாய் வார்த்தையா இருந்தா போதும். தம்பி வந்து ஒழுக்கம் இல்லாம இருக்கிறான், அவனை மிரட்டணும் அப்படின்னு சொன்னா மிரட்டுறதுக்கு இஸ்லாம் வந்து தடை செய்யல. அவனை மிரட்டணும், பக்குவப்படுத்தணும், அவனை சரிப்படுத்தணும். ஆனால் அந்த மிரட்டலில் கூட ஆயுதங்களை ஏந்தி வெட்டுறதில்லை, அடிக்கிறது இல்லை, இரும்பு ராடை கொண்டு மண்டையில போட்டுறது இல்லை. நீ அசைக்க கூட செய்யாதே. நீ அசைத்த அந்த அசைவுக்கு கூட பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மலக்குமார்கள் லானத் செய்கிறார்கள். அல்லாஹு அக்பர்.
சொந்த பந்தம் ஒரே ரத்தம். நபி அவர்கள் அடுத்த அந்த ஹதீஸ்ல சொல்லுகிற பொழுது அந்த இரண்டு சகோதரருக்கு ஒரே தாய் தந்தையாக இருந்தாலும் சரியே, முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அண்ணன் தம்பிக்குள்ள நடக்கிற சண்டையில கூட நீங்க ஆயுதம் ஏந்த கூடாது, அந்த ஆயுதம் ஏந்தி சண்டை போடுறதில்ல, சுட்டி கூட காட்டக்கூடாது, தூக்க கூட கூடாது என்று சொல்லுகிற பொழுது அன்பிற்குரியவர்களை நாம் யோசித்து பார்க்கிறோம், இந்த அளவிற்கு இந்த இஸ்லாமிய சமூகத்திலே கட்டுப்பாடு, நோவினை செய்யக்கூடாது, அடிச்சிடக்கூடாது, பேசிடக்கூடாது, திட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லி வார்த்தெடுக்கப்பட்ட அந்த முஸ்லிம் சமூகத்திற்கு இன்றைக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய டைட்டில் என்னன்னா, தீவிரவாதின்னு சொன்னா அது முஸ்லீம் தான். ஆனால் முஸ்லீமுக்கும் தீவிரவாதத்துக்கும் ஏணி வச்சாலும் எட்ட. எப்படி பகல் இரவு ஒண்ணு சேருமா? பகல்னு சொன்னா அது பிரைட்டா இருக்கும், இரவுன்னு சொன்னா கும்முன்னு இருட்டா இருக்கும் இல்லையா? எப்படி இது ரெண்டு ஒண்ணு சேராதோ, நல்லவன் கெட்டவன் எப்படி ஒண்ணு சேர மாட்டார்களோ, அது போன்றுதான் இஸ்லாமும் தீவிரவாதம். இஸ்லாம் வேறு, அதுக்கு நேர் ஆப்போசிட் தீவிரவாதம். தீவிரவாதம் வேறு, அதற்கு நேர் ஆப்போசிட் இஸ்லாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருன்னு வந்துட்டா கூட, போருங்கிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு ஊரா போய் பிடிச்சு அடிச்சு அந்த மன்னருக்கு பூரா கொண்டு இஸ்லாத்தை வளர்க்கல. தற்காப்பு யுத்தங்கள் தான் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்தது. அந்த தற்காப்பு யுத்தங்களில் கூட நபி அவர்கள் சஹாபாக்களை வரிசை நிப்பாட்டி என்ன செய்வாங்க, கிளாஸ் எடுப்பாங்க. நீங்க போருக்குன்னு போயிட்டீங்க, கோபம் வரும், ஆப்போசிட்ல இருக்கிற நம்மளை வெட்ட வருவான், நம்மளை வெட்ட வேண்டியது வரும். அந்த உச்சக்கட்ட கோபத்தில் கூட உங்க முன்னாடி ஒரு சிறு பையன் வந்துட்டான்னா வெட்டிடாதீங்க. உங்க வெட்டுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சிறுவர்கள் யாராவது குறுக்கு வந்துட்டா வெட்டிடாதீங்க. சஹாபாக்களுக்கு பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார், கோபத்துல வெட்ட வேகமா போறீங்க, குறுக்கு ஒரு சின்ன பையன் வந்துடுறான், குறுக்கு தானே வந்துட்டான், அவனை வெட்டிட்டு அடுத்து அங்க போயிடலாம், வெட்டிடக்கூடாது. சிறுவர்களை வெட்டி விடாதீர்கள். முதியோர்கள் யாராவது குறுக்க வந்துடுறாங்களா, அந்த முதியோர்களை கூட வெட்டிடாத. குறுக்க பெண்கள் வந்து விடுகிறார்களா, பெண்கள் குழுவா நிற்கிறாங்களா, அந்த பெண்களை நீங்கள் என்ன செய்யக்கூடாது, வெட்டி விடக்கூடாது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மார்க்கம். போருன்னு சொன்னாவே நீயா நானா, ஒண்ணு நீ இருக்கணும் அல்லது நான் இருக்கணும், அதுதானே போர் விதி. இன்னைக்கு செய்யறதெல்லாம் போர் விதியெல்லாம் கிடையாது. தூங்கிட்டு இருக்கிற அப்பாவி மக்கள் மீது குண்டு போடுறதெல்லாம் இஸ்லாம் அதை போருன்னே சொல்லாது, அது ஒரு கோழைத்தனம், அதுக்கு பேரு சண்டையே கிடையாது. சண்டை போர் என்றால் நேருக்கு நேராக முதல்ல ராணுவ வீரர்கள் மோதி கொள்ள வேண்டும். அப்பாவி பொதுமக்களை போட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், போரில் கூட குறுக்கே சிறுவர்களோ முதியவர்களோ வந்துவிட்டால் அவர்களை வெட்டி கொன்று விடாதீர்கள். இன்னொரு படி மேல போய் சொன்னாங்க, அலி ரலியல்லாஹு அவங்கள்ட்ட சொல்லுவாங்க பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அலியே, ஆப்போசிட்ல நல்ல தடகார்த்தரம் உள்ள ஒருத்தன் வர்றான், ஆயுதம் ஏந்தி உங்களை வெட்ட வர்றான், நீங்க அவனை பதிலுக்கு வெட்டுறதுக்கு என்ன செய்றீங்க, வாளை தூக்கிட்டீங்க. அந்த நேரத்துல லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டானா வெட்டக்கூடாது.
அது தடை செய்யப்பட்டது, வெட்டிடாதீங்க, அவர் முஸ்லீம். அப்ப அலி கேட்பாங்க, யார ரசூலுல்லாஹ், அவன் உயிரை பாதுகாத்துக்கிறதுக்காக வேண்டி சொல்றான், அவன் உண்மையான கலிமா சொல்லல, அலியுடைய வாளுக்கு இரையாக ஆகிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி என்ன சொல்றான்? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று பொய்யான ஒரு கலிமாவை சொல்லுகிறான். இந்த நேரத்திலேயே அவனை விட்டு போடு விட்டுருமா என்று அலிநாயகம் கேட்கிற பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவன் வாயிலிருந்து வந்த வார்த்தை தான் நமக்கு கணக்கு. அவன் உள்ளத்தை நீ பிளந்தா பார்க்க முடியும். அவன் பயத்துல சொல்லானா இல்ல சொல்லணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தானா, அந்த உள்ளத்தை பார்க்க முடியாது இல்லையா? அலியே, அவன் உள்ளத்தில் என்ன நினைக்கிறான், அது பயத்தினாலா அல்லது அல்லாஹ்வுடைய பயத்தினாலா என்பது உனக்கு தெரியாது. அதனால் அவன் வாயிலிருந்து லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தை வந்து விட்டால் ஓங்கிய வாளை கீழே போட்டுவிடு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். இவ்வளவு தூரம் ஒரு சமூகத்தை கட்டி அமைக்க முடியுமா? போர் செய்யாதேன்னு சொல்லுவாங்க, அநியாயமா யாரையும் கொல்லாதீங்கன்னு சொல்லுவாங்க, அவ்வளவுதானங்க சமூகத்துல. எல்லா சமய மக்களும் வழிகாட்டப்பட்டது அநியாயமாக யாரையும் கொல்லாதே, அதோட முடிச்சு விடுவாங்க. ஆனால் இஸ்லாம் அதை தாண்டி உள்ளே புகுந்து போர்க்களத்தில் கூட அநியாயமாக நீ நடந்து கொள்ளக்கூடாது, பெண்களையோ சிறியவர்களையோ முதியவர்களையோ வயோதிகர்களையோ வெட்டக்கூடாது என்றால் எவ்வளவு மனிதாபிமானம் உள்ள ஒரு மார்க்கம் இஸ்லாம். அல்லாஹு அக்பர். இன்னும் ஒருபடி மற்றொரு ஹதீஸில திருமதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், இதெல்லாம் கூட சின்ன பசங்களை வெட்டிடாதீங்க, பெண்களை வெட்டிடாதீங்கன்னு சொன்னா கூட ஒரு லாஜிக் இருக்கு, பரவாயில்லைங்க, ரொம்ப அற்புதமான மனித நேயத்தை போதிக்குது. பெருமானார் சொல்லுகிறார்கள், நீ ஒரு எதிரியை வெட்டுகிற நேரத்தில் அவன் ஒரு மரத்திற்கு அடியிலோ கிளையிலோ ஒளிந்து கொண்டால் அந்த கிளையை கூட வெட்டிடாத. அல்லாஹு அக்பர். ஏன்னா கிளைக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. நீ வெட்ட வேண்டிய ஆள் உன் எதிரி, உன்னை வெட்ட வருவனை தடுப்பதற்கு அவனைத்தான் வெட்ட வேண்டுமே ஒழிய சாதாரண மர கிளைகளை கூட நீ கை வைக்க கூடாது என்றால் அல்லாஹு அக்பர். இதற்கு மேல் எந்த ஒரு தீர்க்க தரிசியும் மனித நேயத்தை சொல்லிவிடவே முடியாது. உயிர் போகும்போது அதுக்கு தானங்க சண்டை, ஒண்ணு அவன் சாவா இல்லாட்டி இவன் சாவா, அதுதானே போரு. அந்த போரில் கூட மரக்கிளைகளை வெட்டாது என்று ஒரு தலைவர் சொல்ல முடியுமா? அதையும் சஹாபாக்கள் ஏற்றுத்தான் போர் செய்தார்கள். அதனாலதான் இஸ்லாம் இவ்வளவு வேகமாக வளர்ந்து இந்த கட்டுப்பாடு, நபி அவர்கள் காட்டி தந்த அந்த வழிமுறைகள். சரி, அப்படி ஒரு நாட்டை பிடிச்சாச்சு, இஸ்லாம் கைவசம் வந்துருச்சுன்னா உடனே அங்க எல்லாம் முஸ்லீமா மாறி இருக்காங்கன்னா ஒரு காலத்திலும் இஸ்லாம் பிரகடனப்படுத்தியதே கிடையாது. உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்தில் நிறைய நிலப்பரப்புகள் இஸ்லாமிய சமூகம் வசம் வந்தது. வந்த அத்துணை நிலைப்பரப்புலையுமே அந்த மக்கள் அப்படியே வாழ விட்டாங்க. உனக்கு எது பிடிக்குதோ அது அப்படியே வாழ்.
நிறைய நிலப்பரப்பில் யூதர்கள் கிறிஸ்துவர்கள் அவருடைய மார்க்கத்திலே தான் வாழ்ந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களாக இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கையை பார்த்து கேட்டு தெரிந்து பழக்கப்பட்ட பிறகு இஸ்லாத்திற்கு வந்தார்கள் என்பதுதான் வரலாறு. அந்த நாட்டை பிடிச்சாச்சு, ரோமை பிடிச்சாச்சு, பாரசீகத்தை பிடிச்சாச்சு, நாளை காலையில் அறிவிச்சிருங்க, இனிமேல் இங்கு ஐந்து நேர தொழுகை தான் நடத்தப்படும், உங்களுடைய சர்ச்சைகள்லாம் இடிக்கப்படும் என்று வரலாற்றில் எந்த இடத்திலும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லவே இல்லை. சண்டையில கிடைக்கப்பட்ட அந்த நாட்டில் கூட அந்த மக்கள் சுதந்திரமாக வாழட்டும், அவங்களுடைய மார்க்கத்தின் பிரகாரம் இருக்கட்டும் என்று பெருந்தன்மையோடு விட்டதால் தான் நிறைய மக்கள் அவர்கள் மார்க்கத்தில் வாழ்ந்தார்கள். வரலாற்றில் எழுதப்படுகிறது, சன்னம் சன்னமாகத்தான் அவர்கள் இஸ்லாத்திற்கு வந்தார்கள். பார்த்து பழகி பேசி படித்துதான் வந்தார்கள். அதற்கு இந்தியாவும் ஒரு சாட்சி இல்லையா? எட்நூறு ஆண்டு காலம் ஆட்சி செஞ்ச இந்த முஸ்லிம் மன்னர்கள் நிறைய நல்லவர்கள் தானே இருந்தார்கள். எல்லா முஸ்லிம் மன்னரும் நல்லவரும் சொல்ல முடியாது, எல்லா முஸ்லீம் நல்லவரும் கெட்டவரும் சொல்ல முடியாது இல்லையா? வாழுகிற நம்மளே எடுத்துக்கோங்க, எல்லாரும் நல்லவர் எல்லாரும் கெட்டவரும் சொல்ல முடியுமா? சில நல்லவர்கள் இருப்பார்கள், சில கெட்டவர்கள் இருப்பார்கள். ஆனால் எட்நூறு ஆண்டு காலம் இந்த மண்ணை ஆட்சி செய்த முஸ்லிம்கள், எத்தனையோ நல்ல முஸ்லிம்கள் என்ன பண்ணிருக்கலாம், எல்லாரும் முஸ்லீம் வாங்கன்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா? சொல்லவே இல்லை. அவர்கள் மதத்தில் அவர்கள் அப்படியே லக்கம் தீனுக்கும் வலியுதி. பிறகு மார்க்கம் பிடித்து படித்து அல்லது முஸ்லிம்களோடு பழக்கமாகி ஐக்கியமாகி உள்ளே வருபவர்களுக்கு தடை இல்லை. அதே சமயத்துல யாரையும் வலுக்கட்டாயமாக, அதனாலதான் இஸ்லாத்துல உனக்கு தெரிந்தவரிடத்துல மார்க்கத்தை எத்தி வச்சா போதும். நீ இதுக்காக வேண்டி பேக்க தூக்கிட்டு பைய தூக்கிட்டு போய் ஊர் ஊரா போய் எல்லா மாற்று மத சகோதரர்களையும் பிடிச்சு முஸ்லீமா இருப்பான் முஸ்லீமா இருப்பான்னு சொல்ல வேண்டிய அந்த கடமை நமக்கு இல்லை. அது நபிமார்களோட முடிஞ்சது, ரசூல்மார்களோட முடிஞ்சது. அது நம்மள்ட்ட சில இயக்கங்கள் தவறா வழங்கிட்டு, இல்லைங்க நம்ம நம்மள்ட்ட பலனை குப்புசாமி கா காபிரா போயிட்டானா நாளைக்கு அல்லாஹ் கேட்பான், ஏப்பா உன் குப்புசாமி அவன் கூட தானா இருந்தான், அவனுக்கு ஏப்பா எத்தி வைக்கல, அவனை ஏப்பா முஸ்லீம் ஆக்கல அப்படின்னு அல்லாஹ் நம்மளை கேட்பான் அப்படின்ற ஒரு கதையை அடிச்சு விடுறாங்க. நமக்கெல்லாம் கடமை கிடையாது. நமக்கு அஞ்சு கடமை தான்: தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், அதோட முடிஞ்சது. நபிமார்களுக்கும் ரசூல்மார்களுக்கும் தான் அனைத்து நபரிடத்தையும் எத்தி வைக்கணும். அந்த கடமை நமக்கு சொன்னா சண்டை போட்டே இருக்கணும் தினந்தோறும். நம்ம ஒரு பக்கத்து போய் பரப்ப, அவன் ஒரு பக்கத்து அருவா தூக்கிட்டு வர, ஒரே சண்டையும் பிரச்சனை. இங்க மட்டும் இல்ல, உலகம் முழுக்க அது இருக்கும். அப்போ இஸ்லாத்துல இஸ்லாம் ஒவ்வொரு நாட்டையும் வெற்றி கொண்ட பொழுதும் உடனே என்ன செய்யல, பிரகடனப்படுத்தல, நீங்க வந்து முஸ்லிமா தான் வாழணும்னு சொல்லவே இல்லை. அவரவர் மார்க்கத்தில் அவரவர் வாழ்ந்து கொள்ளட்டும். அவர்களாக பிரியப்பட்டு இஸ்லாத்தை ஏற்கிற பொழுது ஒரு காலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் தடையாக இருந்ததில்லை.
சண்டையை இஸ்லாம் ஒருபோதும் அனுமதித்ததும் இல்லை. போருன்னு சொல்றோமே, பத்ரு போர் நடந்துச்சுங்க, அந்த போர், எல்லா போருமே தற்காப்பு போர் தான். அநியாயமாக போய் ஒரு நாட்டையோ அல்லது ஒரு நாட்டினுடைய வளத்தையோ அடிச்சிடணும், கொள்ளையடிச்சிடணும், புடுங்கிடணும் என்று இஸ்லாம் ஒரு காலம் போருக்காக வேண்டி ஒரு எட்டை கூட எடுத்து வைத்தது கிடையாது. போரை விரும்பாத ஒரே மார்க்கம் இஸ்லாம். இப்ப அடிக்க வர்றான், பதில் எப்படி வந்தது? ஊருக்குள்ள புகுந்து அடிக்க போறேன்னு சொல்லி மக்கா காஃபிர் ஆயிரம் பேர் பிறப்பிட்டு வந்துட்டான். அல்லாஹ் பாத்துக்கான், வீட்டுக்குள்ள இருந்தா வந்து மொத்து மொத்து மொத்திட்டு போயிடுவான் இல்லையா? இப்ப ஒருவன் தாக்க வருகிற பொழுது எதிர்த்தாக்குதல் அது இஸ்லாத்திலே கடமை. அந்த நேரத்துல கோழையா இருந்துடக்கூடாது. அதற்காக வேண்டி வலுவிருக்கிறது என்று அப்பாவி மக்களை கொலை செய்வதை, போர் செய்வதை இஸ்லாம் ஒரு காலம் ஏற்கல. எந்த அளவுக்குன்னா இந்த பேர்ல கூட போருன்னு யாராவது பேர் வச்சுட்டாங்கன்னா பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம்லாம் சிவந்துரும். ஒரு முறை கேட்டாங்க, என்னுடைய ஒட்டகத்துக்கு பால் கறக்கிற பொறுப்பை யார் எடுத்துக்கிறான் அப்படின்னு கேட்கும்போது ஒரு சஹாபி ஒருத்தர் எந்திரிக்கிறார். எந்திரிச்சு சொல்றாரு, நான் எடுத்துக்கிறேன், உங்க பேர் என்ன அப்படிங்கிற முர் அப்படிங்கிறார். அப்படின்னா கசப்புன்னு அர்த்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப கேட்கிறாங்க, என்னுடைய ஒட்டகத்துக்கு பால் கறக்கக்கூடிய பொறுப்பை யார் எடுத்துக்கிறான் அப்படிங்கும்போது நூத்தி இருந்திருக்காரு. ஒரு சஹாபி எந்திரிச்சு, நான் பொறுப்பு ஏற்றுக்கிறேன், நான் செய்யறேன் அந்த வேலையை, அந்த பணிவுடைய நான் செய்யறேன், உங்க பேர் என்னங்க? ஹர்பு அப்படிங்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, போருன்றது ஒரு பேரா, போருன்னு பேர் வைக்கணுமா? உடனே அந்த பேரை மாத்துங்கள், அப்துல்லா, அல்லாஹுடைய அடிமை என்று பெயரில் கூட போர்னு வைக்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறுத்தாங்க. ஏன்னா அன்னைக்கு மக்காக்காரவங்க பூரா வேற ஆம்பளை புள்ள பிறந்துட்டா உடனே பேர் வச்சிருவான் ஹர்பு. ஹர்புனா போர். அவனுக்கு தேவை எப்படிங்க ஒரு வாரிசு வேணும்னு கேட்கிறோம், அது மாதிரி எனக்கு பின்னால சண்டை போடுறதுக்கு ஒரு போர் வீரன் வேணும்னு சொல்லி ஒவ்வொரு மக்காக்காரனும் விரும்புவான். அதன் எதிரொலிதானே சகாபாக்கள் அந்த பேரை விரும்பி வச்சிருந்தாங்க. ஏன் அவ்வளவு போகணும்? பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மருமகன் அலி ரலியல்லாஹு நான்காவது கலீஃபா, அவங்களுக்கு ரொம்ப ஆசை ஆண் குழந்தை பிறந்துட்டா ஹர்புன்னு தான் பேர் வைக்கணும். அதே போல ஆண் குழந்தை பிறந்த போது ஹர்புன்னு பேர் வச்சாங்க. பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வர்றாங்க, கேட்டாங்க, அலி என்ன பேரு? ஹர்பு. மாத்திருங்க, இதெல்லாம் ஆகாது. அன்றைக்கு அந்த மக்காவாசிகள் அந்த பேரை வைப்பதில் இன்பம் கண்டதனுடைய பின்னணி வீரம். தவறில்லை, வீரன் பேர் வைக்கிறது தவறில்லை. ஆனால் அந்த வீரத்திற்கு போர் என்று வைக்கிற பொழுது அந்த பேரில் கூட போர் என்ற வார்த்தை வரக்கூடாது அலியே, அதனால உங்க பையனுக்கு பேரை மாற்றி விடுங்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார். அந்த அளவிற்கு வரலாறுகளில் பேரில் கூட போர் வரக்கூடாது என்றால் அநியாயமாக ஒரு முஸ்லிம் இன்னொருவரை கொலை செய்வதை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழுமையாக தடுத்தார்.
ஆனால் இன்றைக்கு முஸ்லிம்னா தீவிரவாதி என்ற அந்த ஒரு பேர் அடைமொழியாக ஆக்கப்பட்டு உலகம் முழுக்க பரப்பப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். நமக்கு தெரிந்தவரிடத்தில் மாத்திரமல்ல, நாமும் ஆழமாக தெரிந்து கொள்ள வேண்டும். முஸ்லிம் என்றால் தீவிரவாதம் என்றால் ரெண்டும் நேர் எதிர் எதிரானது. நான் முன்னாடி சொன்னது மாதிரி நல்லவன் கெட்டவன் பகல் இரவை போல ரெண்டு ஒரு கோட்ல வரவே வராது. முஸ்லீம்னு சொன்னா அவன் தீவிரவாதியா இருக்க மாட்டான், தீவிரவாதின்னு சொன்னா அவன் முஸ்லீமா இருக்க மாட்டான். என்ன லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா சொன்னா கலிமா சொன்னா அவன் முஸ்லீம் ஆயிட முடியுமா? அனைத்து தீமைகளையும் அல்லாஹ் தஆலா அவன் தலைமீது வைத்து விடுவான். போரில் கூட வீணாக வெட்டக்கூடாதுங்கும் போது அப்பாவி பொதுமக்களை லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா சொல்லிட்டு போய் சுட்டு தள்ளுறது எவ்வளவு பெரிய பாவம். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நாளை மறுமையில விசாரணையினுடைய முதற் கட்டத்துல எங்க மக்கள் அதிகமாக மாட்டுவான் அப்படின்னா, யாரையாவது நீ அநியாயமா கொலை செஞ்சிருக்கிறியா, அநியாயமாக கொலை செய்த ஒருவனை அல்லாஹ் அதே இடத்துல நிப்பாட்டிடுவான், கடக்கவே முடியாது, அடுத்த கேள்வியும் கிடையாது. அநியாயமாக கொலை செய்வதும் இஸ்லாமியனுக்கும் சம்பந்தமே இல்லை. அதனாலதான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற பொழுது, அநியாயமாக ஒருவரை கொலை செய்வது அனைத்து நன்மைகளையும் அளித்துவிடும், அனைத்து நன்மைகள் அளித்துவிடும் மாத்திரமல்ல, நரகத்திலே கொண்டு போய் சேர்த்து விடும். அடுத்த கேள்வி அவனுக்கு இருக்காது, அவன் அந்த கேள்வியோடு முடக்கப்படுவான், நிப்பாட்டப்படுவான் என்ற எச்சரிக்கையை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு சொல்லுகிறார். அடிச்சா எவன் அடிக்கிறானோ அவன் அடி, அதை விட்டு போட்டு சாதாரண பொதுமக்களின் மீது குண்டுகளை வீசுவதோ பொதுமக்களை வெட்டுவதோ அவர்களுக்கு இடையூறு அளிப்பதோ பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு காலம் அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளாது. ஈமான் ஈமானுடைய கிளைகள் எழுபது, சில ஹதீஸ்கள் அறுபதுன்னு இருக்கு. அதுல மிக உயர்ந்தது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அதுல ரொம்ப கீழே பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியாக சொல்லுவது, பாதையில மற்றவர்களுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு நீங்க எதையும் செய்யாதீங்க, அல்லது ஏதோ கல்லோ முள்ளோ இருந்துச்சுன்னா அதை அகற்றி விடுங்கள், அவர்களுக்கு பாதையை கூட என்ன செய்யுங்க, இலகுவாக ஆக்கி கொடுங்கள் என்று பிறர் நலம் நாடி சொல்லுகிற இஸ்லாம் ஒரு காலம் பிறருடைய உயிரை எடுப்பதற்கு அனுமதிக்க அனுமதிக்காது. மீடியால பாத்தீங்கன்னா இஸ்லாமிய தீவிரவாதி ஆதி, அதுவும் பஹல்காம் அங்க செவ்வாய்க்கிழமை நடந்த அந்த குண்டு வெடிப்புல பாத்தீங்கன்னா பஹல்காம் என்ற அந்த நகர்ல நடந்த அந்த குண்டு வெடிப்பு கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஒரு முஸ்லீம் அதை செய்ய மாட்டான், செய்தவன் முஸ்லீமாக இருக்க மாட்டான் என்பதுதான் ஒட்டுமொத்த முஸ்லிம்களுடைய கருத்து. அதனாலதான் இந்த நிகழ்வு நடந்த உடனே ஜமியாத்துல் உலமா அறிவி அறி அறிக்கை வெளியிட்டது, இது இஸ்லாமியனுடைய செயல் அல்ல.
அதிலும் வந்து இன்னைக்கு அவதூறு எப்படியெல்லாம் பரப்புறான்னு சொன்னா, சுட வந்தவன் முஸ்லீமா இந்துவான்னு கேட்டு என்ன செஞ்சான், சுட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையெல்லாம் எவ்வளவு பெரிய வதந்தியாக ஃபர்ஸ்ட் இந்தியா முழுக்க பரவிருச்சு. அதுக்கப்புறம் அந்த பாதிக்கப்பட்ட நபர்கள் என்ன செய்யறாங்க, பேட்டி கொடுக்குறாங்க. அதுல வந்து சுட்டுக் கொல்லப்பட்ட ராமச்சந்திரன் என்பவருடைய மகள் ஆரதி, அவ தான் என்ன செய்கிறாங்க, இல்லைங்க எங்களை வந்து அப்படி யாருமே சொல்லலை, எனக்கு யாருமே தெரியாது, காஷ்மீர்ல யாருமே தெரியாது, நாங்க நிராயுதபாணியாக சும்மா நின்று இருந்தோம், ரெண்டு முஸ்லிம்கள் ஓடோடி வந்து என்னை காப்பாத்துனாங்க, மத்தமில்ல அவங்க ரெண்டு பேர் என் உடன்பிறவா சகோதரர்கள், அவர்களை என்னைக்கு என் உயிர் உள்ளவரை நான் மறக்க மாட்டேன். எங்க அப்பா சுடப்பட்டு ஒண்ணுமில்லாம கிடக்கிற அந்த காட்டுக்குள்ள, அந்த நேரத்துல என்னையும் காப்பாற்றி அடைக்கலம் கொடுத்தவர்கள் இஸ்லாமியர்கள் என்று அந்த பெண்மணி சொன்ன அந்த வார்த்தை.